டேஸ்டியான நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் இப்படி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்க. தேங்காய் இருக்கா? அப்போ உடனே கிச்சன் போய் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சர் ஜார் எடுத்து அதில் 1 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அடிச்சுட்டு நம்ம எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்புக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இன்னும் வந்து அந்த மிக்சர் ஜாரை ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி கழுவி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக 1 கப் தேங்காய்க்கு 1 கப் தண்ணி வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு நம்ம எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்புக்கு 1 கப் ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். அதே கப்புக்கு ஒரு அரை கப் அரிசி மாவு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்ச தேங்காய் மிக்ஸை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த ரவை கூடையும் அரிசி மாவு கூடையும் நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவு பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா வந்து இறுகி வந்ததும் ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நான் ஒரு கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் வாழை இலை இல்லை வந்து பால் கவர்னாலும் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை எடுத்து நம்ம கையிலேயே நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி நடுவில் வந்து ஓட்டை போட்டு நல்லா மெல்லிசாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி இருக்கிற உருண்டை எல்லாத்தையுமே வந்து நம்ம செஞ்சுக்கலாம். பால் கவர், வாழை இலை இந்த மாதிரி எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்றவங்க சட்டுன்னு செய்யணும்னா நம்ம கையிலே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு உருண்டை எடுத்து கையிலே வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டும் நம்ம இது பண்ணலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சோன்னா ஈஸியாக கடகடன்னு செஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் வர வரையும் நல்லா வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா பொன்னிறம் வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் டீ காஃபி போட்டு இந்த ஸ்நாக்ஸை வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். தேங்காயில தான் செஞ்சிங்களான்னு யாருமே கண்டே பிடிக்க மாட்டாங்க, ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. அடிக்கடி இதை மாதிரி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க.
நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.